குப்பை கொட்டக்கூடிய கிராமத்தில் இருந்து நீ வந்திருக்கின்றாய், தெரியாமல் கல்யாணம் முடித்திருக்கின்றாய், உனக்கு பிரேசில் டீம்ல வாய்ப்பா? 2 மெழுகுவர்த்திகளை நாட்டி அந்த 2 மெழுகுவர்த்திகளை வைத்து அதற்குள்ளால் பந்தை உதைத்து விளையாடியவர் ஒரு எக்ஷன்ல 11 தையல் தலையில. இவ்வாறு இருந்த ஒருவர் இன்று 1600 குழந்தைகளின் செலவுகளை பொறுப்பேற்று இருக்கின்றார். அவரது கிராமத்திற்கு ரோட் போட்டு இருக்குகின்றார், ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்திருக்கின்றார், ஹோட்டல் கட்டி இருக்குகின்றார். இவ்வாறான பல சேவைகளை செய்திருக்கின்ற நெய்மர் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றினை தான் நாம் இன்றைய காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னர் இன்றைய தினம் புத்தாண்டை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2025ஆம் ஆண்டு நீங்கள் நினைத்தது, நீங்கள் எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று எண்ணிருக்கின்றீர்களோ அது ஒழுங்கான முறையில் நடக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னுக்கு இன்னும் இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட உதவியை எனக்கு தாங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைய காணொளியிலே பார்க்க இருப்பவர் ஒரு பிரபல ஃபுட்பால் வீரர், பிரேசில் நாட்டைச் சேர்ந்த நெய்மர் அவரை பற்றித்தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அவர் 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் திகதி பிரேசில் தாஸ் குருசஸ் என்ற இடத்திலே பிறக்குகின்றார்.
இல்ல.
இவர் பிறக்குகின்ற குடும்பம் ஒரு வறுமையான குடும்பம். நெய்மரினுடைய அப்பா ஒரு ஃபுட்பால் வீரர். அவர் சாதாரண கிளப் போட்டிகளிலே ஆடி இருக்குகின்றார். அந்த ரத்தம் என்னமோ தெரியாது நெய்மருக்கு ஊறி இருந்தது. சிறு வயதிலிருந்தே அவரும் எவ்வாறாவது ஒரு கால்பந்து வீரராக வேண்டும் என்கின்ற வெறி நெய்மருக்குள்ளேயே இருந்தது. அதனால் ஃபுட்பாலை கட்டி பிடிச்சிட்டு படுப்பாராம். இவ்வாறானது ஒரு நிலைப்பாட்டிலே தான் நெய்மர் இருக்குகின்றார். இதனை அறிந்த நெய்மரினுடைய தந்தை அவருக்கு ஃபுட்பால் பயிற்சியினை வழங்குகின்றார். ஏனென்றால் ஒரு ஃபுட்பால் வீரராக இருந்தார் அல்லவா நெய்மரினுடைய தந்தை. அவருக்கு தெரிந்த வித்தைகள் எல்லாம் நெய்மருக்கு கற்றுக் கொடுக்குகின்றார். இவ்வாறு கற்றுக் கொடுத்ததனால் நெய்மரும் கற்றுக்கொள்கின்றார். ஒரு நேரத்துல நெய்மர், அவர் அப்பா, அவர் அம்மா ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றார். அவர் ஒரு மலைவாழ் கிராமம் அல்லவா, அந்த கிராமத்தில இருந்து ஒரு பயணத்தை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்துல ஒரு எக்ஸிரன் ஒன்று நடக்குது. எதிர்பாராத விபத்து ஒன்று நடக்குகின்றது. அதுல நெய்மரினுடைய அப்பாவின் முள்ளம் தண்டு உடைந்து போகின்றது. நெய்மருக்கு தலையில் அடிபட்டு 11 தையல். அதே போன்று அவரது தாய்க்கும் பலத்த காயம் ஏற்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலையில நெய்மரை அவர் அப்பா படுத்த படுக்கையில பார்த்துட்டு நெய்மரை கூப்பிட்டு செல்லுதாராம், நீ இங்க இருக்காத, நீ உனது தாத்தாவின் ஊருக்கு செல்லு, நீ இந்த ஊர்ல இருந்தா குப்பைதான் அல்லனும் என்பதாக கூறுகிறாராம். அதற்கு நெய்மர் கூறுகின்றாராம், இந்த நிலைமையில நான் உங்களை விட்டுட்டு போமாட்டேன். நான் உனக்கு ஃபுட்பால் பயிற்சி தந்தேன், என்னால தானே இப்போ உனக்கு பயிற்சி தர முடியாது, இனி என்ன செய்த, நீ குப்பைதான் அள்ளுவாய். இல்லை இல்லை, நான் இந்த ஊரில் இருந்தே ஒரு பிரபல ஃபுட்பால் வீரராக மாறுவேன் என்பதாக கூறியிருந்தாராம் நெய்மர். அதே ஊர்ல இருக்குகின்றார். அதே ஊர்ல இருந்து அவர் என்ன செய்தார்னா வந்து 2 மெழுகுவர்த்திகளை நிப்பாட்டி அந்த மெழுகுவர்த்திகளுக்கு இடையிலாக பந்தை உதைத்து விளையாடுவாராம். இவர் படித்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எல்லாம் அதாவது கரண்ட் பில் கட்டாததனால் கரண்டை துண்டித்து விடுவார்களாம். இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில தான் நெய்மர் வாழ்கின்றார் அந்த கிராமத்திலே. மிகவும் சிறப்பாக அவர் அவ்வாறு பயிற்சி எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றார். துங்கா என்பவர் பார்த்து, இந்த துங்கா என்பவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இவர் தான் பிரேசில்ல சாதாரண கழகங்களுக்கு வீரர்களை தெரிவு செய்கின்ற ஒருவர். அதாவது இந்த துங்கா என்பவர் அந்த நெய்மரினுடைய விளையாட்டினை பார்த்து சென்டோஸ் என்கின்ற கழகத்திலே சேர்த்து விடுகின்றார். சென்டோஸ் என்கின்ற கழகத்திலே சேர்த்ததுதான் தாமசம். அங்கே சிறப்பாக அதிகமான கோல்களை பெற்றதன் காரணமாக துங்கா நெய்மர் மீது நம்பிக்கை வைத்து கிட்டத்தட்ட 35.7 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவழித்து ரியல் மெட்ரிக் கழகத்திலே சேர்த்து விடுகின்றார் நெய்மரை. ரியல் மெட்ரிக் கழகத்தில் சேர்ந்தால் அவரது திறமை இன்னும் அதிகரிக்கும், நிறைய பெரிய வீரர்களுடன் விளையாடலாம் என்ற கனவோடு அங்கு பயணிக்குகின்றார். ஆனால் அங்கு பயணித்தால் தான் தெரியும், ரொனால்டோ போன்ற பிரபலமான வீரர்கள் அந்த கழகத்திலே இருந்ததனால் அவருக்கு விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. பிரேசில் அணியில் விளையாடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆஹா, பிரேசில்ல வாய்ப்பு கிடைச்சிட்டே நம்ம நாட்டுக்காக நம்ம விளையாட போறோமே என்கின்ற ஏக்கத்துடன் அந்த அணிக்கு செல்கின்றார். அங்கு சென்று பார்த்தால் 2 ஆண்டுகள் அவருக்கு விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. மாறாக அவர் என்ன செய்கின்றார் என்றால் தண்ணி போத்தல் தூக்கி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலையை செய்கின்றார் விளையாடுபவர்களுக்கு. இதற்கான காரணம் என்னவென்றால் அவர் ஒரு குப்பை கொட்டுகின்ற கிராமத்தில் இருந்து வந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தெரியாமல் திருமணம் செய்திருக்கின்றார். இவரது மனைவியை வெளி உலகத்திற்கு காட்ட மாட்டார் என்கின்ற ஒரே காரணத்தினால் இவரை அவ்வாறு வைக்குகின்றார்கள். ஆனால் இவர் தனது திறமையின் மீது நம்பிக்கை வைத்து வெளியிலே நடக்குகின்ற பல கழக மட்டங்களிலான போட்டிகளிலே சிறப்பாக செயற்பட்டு வருகின்றார். கிட்டத்தட்ட ஒரு கழகத்திலே தெரிவு செய்யப்படுகிறார் 222 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு. துங்கா என்பவர் அவருக்கு செலவழித்திருக்கின்றார் அல்லவா, அந்த பழைய ஞாபகத்தை மறக்காமல் அவருக்கு செலவழித்த காசை கொடுத்துவிட்டு அவரது வாழ்நாள் செலவு ஃபுல்லாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் நெய்மர்.
அது மாத்திரமல்லாமல் இவர் இப்படி விளையாடி கொண்டு செல்கின்றார். அவரது கிராமம் மிகவும் வறுமையான கிராமம், குப்பை கொட்டக்கூடிய ஒரு கிராமமாக இருந்தது அல்லவா? அந்த கிராமத்தை நான் எவ்வாறாவது மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கிலே அவர் என்ன செய்து இருக்கின்றார் என்றால், அந்த கிராமத்திற்கு ஒரு பிரதான வீதியை போட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அந்த கிராமத்திற்கு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார். இவ்வாறு செய்ததன் காரணமாக அந்த கிராமத்திலே தற்பொழுது விமானம் இறங்கக்கூடிய இடம் ஒன்றை பிரேசில் அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கின்றது நெய்மருக்காக வேண்டி. நெய்மர் கூறுகின்ற பொழுது கூறுகின்றார், நான் கஷ்டப்பட்டதை போன்று எனது கிராமத்தில் இருக்குகின்ற குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது, அவர்கள் துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது. அதனால் எனது கிராமத்திலே இருக்குகின்ற 1600 குழந்தைகளை நான் தத்தெடுத்திருக்கின்றேன், அவர்களின் வாழ்நாள் செலவுகளை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக கூறியிருக்கிறார். வறுமையான குடும்பத்தில் பிறந்து வறுமையான பின்னணியில் வளர்ந்து பிரேசில் அணியில் சென்றாலும் அங்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் தனது திறமையின் மீது நம்பிக்கை வைத்து மீண்டும் முயற்சி செய்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தவுடன் 4 பேரை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் செயற்படுகின்றார் என்று நெய்மர். இந்த நெய்மர் அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எதனை படிக்க வேண்டும் என்றால், எத்தனை அவமானங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நமது இலக்கை அடையும் வரை நாம் போராடவே வேண்டும். அதற்கு மாறாக அந்த இலக்கை விட்டுவிட்டு சென்றால் எம்மால் அந்த இலக்கை அடைய முடியாமல் போகும். நிச்சயமாக நாம் அந்த இலக்கை அடைந்தே தீர்வோம். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை நாம் படிக்கலாம். என்னவென்றால், நாம் எதிர்பார்க்குகின்ற அளவிற்கு மேல் எமக்கு செல்வங்களும் சொத்துக்களும் கிடைத்தால் அதனை தேவைப்படுவோர்களுக்கு வழங்கி அவர்களையும் நல்ல முறையில் வாழ வைக்க வேண்டும் என்பதனை நாம் இந்த நெய்மர் அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து படித்துக் கொள்கின்ற பாடங்களாக இருக்குகின்றது. இந்த யூடியூப் தளத்தை இப்பதான் முதல்ல பார்க்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி.